அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கையில் எப்பொழுதும் பண வரவு இருக்க, பண நிலை அதாவது பொருளாதார நிலை வந்து எப்பொழுதும் வீட்டில் நல்லபடியாக இருக்க இந்த தீபத்தை நாம் ஏற்றுவது ரொம்பவே சிறந்தது. வாழை மரம், ஒரு இரண்டு வாழை மரத்தை நம்ம வீட்டில் இடம் இருந்தால் அங்கு வைத்து வளர்ப்பது ரொம்ப சிறந்தது. ஒருவேளை முடியல, இடம் இல்லை அப்படின்னா ஏதாவது கோவிலில் இரண்டு வாழை மரங்களை வைத்து நாம் வளர்ப்பது சிறந்தது. ஏன் அப்படின்னு கேட்டால், வாழை மரம் சாக்ஷாத் குருவினுடைய சொரூபமாக இருக்குது. அதனால் அந்த வாழை மரத்தை நம் வீட்டில் நட்டு வைத்து தினம்தோறும் காலை மற்றும் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வரும்போது குரு பலன் என்பது நமக்கு அதிகரிக்கும். குரு பலன் இருந்தாலே நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் நம்மை தேடி வரும். பொருளாதார வளர்ச்சி என்பது நமக்கு நிச்சயமாக ஏற்படும். இப்போது வீட்டில் இடம் இல்லை, நாங்கள் கோவிலில் நடுறோம். கோவிலில் தினம்தோறும் நாங்கள் விளக்கு ஏற்றணுமா அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக தினம்தோறும் கோவிலில் நீங்கள் நட்ட இரண்டு வாழை மரத்திற்கும் ஒரு தீபத்தை ஏற்றினால் சிறந்தது. காலை அல்லது மாலை அல்லது இருவேளையும் ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. முடியாதவர்கள் காலையோ அல்லது மாலையோ ஏற்றுவது சிறந்தது. கோவிலுக்கு அவ்வளோ தூரம் எங்களால் போய் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வீட்டிலேயே இரண்டு வாழை மரங்களை வைத்து நாம் தீபம் ஏற்றுவது சிறந்தது. எங்கள் வீட்டில் இடம் இல்லைங்க, நாங்கள் பெரிய பெரிய பேக்ஸில் வந்து வாழை மரத்தை டெரஸ் கார்டனில் வளர்க்குறோம். அந்த இடத்துல நாங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால், நிலத்தில் வைத்து வளர்த்து அங்கு தீபம் ஏற்றுவது சிறந்தது. அதற்கு உங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் டெரஸ் கார்டனில் கூட நீங்கள் வந்து வச்சு வளர்க்கலாம், அங்கு இந்த தீபத்தை ஏற்றலாம். குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றது இந்த வாழை மரம். அதனால்தான் நகைகள் அதிகப்படியாக சேரணும் அப்படின்னாலும் வாழை மரம் கிட்ட சில விதமான பூஜைகள் இருக்குது. அந்த பூஜையை வந்து வாழை மரத்துக்கிட்ட நாம் செய்தோம் அப்படின்னா அந்த நகைகள் வந்து இரட்டிப்பாகும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அப்போது குருவினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய இந்த வாழை மரத்தை நம் வீட்டில் நட்டு தினம்தோறும் காலை மாலை விளக்கு ஏற்றுவது சிறந்தது. முடியாதவர்கள் ஒருவேளையாவது விளக்கேற்றி வழிபாடு செய்வதின் மூலமாக வீட்டில் நிச்சயமாக தடையில்லாத பண வரவு ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இதற்கு முன்பாக உங்கள் வீட்டில் இருந்த அந்த நிலையும் வாழை மரத்தை வச்சு நட்டு அது எப்படி வளருகின்றதோ அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் செல்வ வளமாக வளரும். அப்போ நாம் அதற்கு தீபத்தை ஏற்றி தினம்தோறும் வழிபாடு செய்து நன்றி சொல்ல வேண்டும். அப்போ குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும். குருவின் அனுகிரகம் ஏற்பட்டாலே வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிதான். தங்கு தடையில்லாமல் நமக்கு எது வர வேண்டுமோ அதை குரு கண்டிப்பாக அருளுவார். அப்போ குருவினுடைய அனுகிரகத்தை பெற்ற பரிபூர்ணமான செடி இந்த உலகத்தில் ஒன்று உண்டு என்றால் அது நிச்சயமாக வாழை மரம். அந்த வாழை மரத்தில் வருகின்ற வாழைப்பழம் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அதனால தான் குரு வழிபாட்டில் இந்த மஞ்சள் வாழைப்பழத்தை நிச்சயமாக பயன்படுத்த சொல்கிறாங்க. பூஜை அப்படின்னாலே வாழைப்பழம் இல்லாமல் பூஜை என்பது இருக்காது. அப்போ இந்த வாழைப்பழத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் வந்ததின் காரணமும் இந்த மரம் வந்து குருவினுடைய சொரூபமாக இருப்பதின் காரணமாகவும் இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் வீட்டில் செல்வ நிலை வளரணும் அப்படின்னா இரண்டு வாழை மரங்களை வச்சு நட்டு அதை பாதுகாத்து வளர்த்து தினம்தோறும் இருவேளை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்தது. எந்த எண்ணெய் ஊற்றுவது, எத்தனை திரி போடுவது அப்படின்னா நீங்கள் நார்மலாக வீட்டில் எந்த எண்ணெய் பயன்படுத்தி தினம்தோறும் தீபம் ஏற்றுகின்றீர்களோ அதே எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றி குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு அனைவரும் பாத்திரமாவோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.